இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இடைத்தேர்தலை சந்திக்க போகும் ஈரோடு சட்டமன்ற தொகுதி. ஈரோடு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஈ வி கே இளங்கோவன் சற்று நேரத்திற்கு முன்பு அகால மரணமடைந்து விட்டார். ஏற்கனவே உடல்நலக் குறைவால் கவலைக்கிடமான நிலையில் அனு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஈ வி கே இளங்கோவன் இன்று எதிர்பாராத விதமாக உடல்நலக் குறைவால் மரணமடைந்து விட்டார். ஆகவே இந்த தொகுதியில் இன்னும் ஆறு மாதங்களுக்குள் இடைத்தேர்தலை சந்திக்க இருக்கிறது அந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதி. ஏற்கனவே ஈரோடு சட்டமன்ற தொகுதியில் பணத்தை வாரி இறைத்து அனைத்து முறைகேடுகளையும் செய்து திமுக அவருடைய கூட்டணி கட்சியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான ஈ வி கே இளங்கோவனை வெற்றி பெறச் செய்தார்கள். அந்த தொகுதியிலே போட்டியிட்ட அதிமுக அதிமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட ஈரோடு தொகுதியில் அதிமுக படுதோல்வியை சந்தித்த இடைத்தேர்தலில் இப்பொழுது மீண்டும் ஈரோடு தொகுதி வாக்காளர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடித்திருக்கிறது. ஈரோடு தொகுதி வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்கள் குவியலாம். நடந்து முடிந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தலிலேயே பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை வாக்காளர்களுக்கு கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் ஆதாரபூர்வமாக மக்கள் மத்தியிலே வெளிச்சத்திற்கு வந்தது. ஆகவே இந்த தேர்தலிலும் வெற்றி பெற வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திமுகவும் அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரஸ் கட்சியும் முழு முனைப்போடு செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஈ வி கே இளங்கோவன் மரணமடைந்திருக்கிறார். இந்த தேர்தலை பார்த்து அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு கட்சி இருக்கும் என்று சொன்னால் அது அதிமுக தான். ஏனென்றால் அதிமுக இந்த தேர்தலை சந்தித்தே ஆக வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை போல புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் விக்கிரவாண்டி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவோம் என்று முடிவெடுத்ததற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் அந்த தேர்தலில் போட்டியிடாமல் அதிமுக பின்வாங்கியது. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்று தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்தது. அதை போல இந்த ஈரோடு தொகுதியிலே இடைத்தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அதிமுக பின்வாங்க முடியாது. இந்த தேர்தலை சந்தித்தே ஆக வேண்டும். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று தன்னுடைய செல்வாக்கை எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்கவில்லை என்றால் ஏற்கனவே தோல்வி மேல் தோல்வி சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும். ஏற்கனவே அதிமுகவின் தலைமையை கைப்பற்றி கைப்பற்றிவிட வேண்டும் என்று ஒரு கூட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஈ வி கே இளங்கோவன் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் அகால மரணமடைந்த செய்தி எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி இருக்கும். காரணம், இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியுடைய அதிகார பலம், பண பலம் அத்தனையும் தாண்டி அதிமுக வெற்றி பெறுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியாது என்றுதான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு திமுக அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடும். ஆகவே இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடுவாரா? அவருடைய கட்சி போட்டியிடுமா? போட்டியிட்டு தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பாரா? இந்த தேர்தலில் வெற்றி பெற்று அதிமுகவின் தலைமை பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு பெரிய அளவிலே எழுகிறது. எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதியிலே இப்பொழுது சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தால் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் முடியும் என்றுதான் அரசியல் நிபுணர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஆறு மாத காலங்களுக்குள் எடப்பாடி பழனிசாமி எழப்போகிறாரா அல்லது விழப்போகிறாரா என்பது வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரிய வரும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.